தற்போது மதுரை கோரிப்பாளையம் பகுதிக்கு aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார். அந்த காட்சிகளை நேரலையாக நாம் பார்த்து வருகிறோம். அப்பகுதிக்கு வருகை புரிந்திருக்கும் aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு தொண்டர்கள், நிர்வாகிகள் உற்சாகமான வரவேற்பை வழங்கி வருகிறார்கள். தேசியமும் தெய்வீகமும் இரு கண்களாக கருதி வாழ்ந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனார் அவர்களின் பிறந்த நாளில் aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் இன்று பசும்பொன் பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். தற்போது அவர் கோரிப்பாளையம் பகுதிக்கு வந்தடைந்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சல்மான். சல்மான், தற்போது புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் கோரிப்பாளையம் பகுதிக்கு வருகை புரிந்திருக்கிறார். தற்போதைய கள நிலவரம் என்ன?
தேசியமும் தெய்வீகமும் தனது இரண்டு கண்களாக பாவித்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாருடைய 118வது பிறந்த நாள் விழா மற்றும் 63வது guru poojai விழாவினை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் இருக்கக்கூடிய தேவர் திருமகனாருடைய நினைவாலயத்திற்கு நேரடியாக சென்று மரியாதை செலுத்துவதற்காக aiadmk பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் தற்பொழுது மதுரையிலிருந்து புறப்பட்டிருக்கிறார். மதுரை அழகர் கோவில் சாலையிலிருந்து இருக்கக்கூடிய தங்கு விடுதியிலிருந்து புறப்பட்ட aiadmk பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்களுக்கு வழிநெடுகிலும் அந்த அழகர் கோவில் சாலை, அதே போன்று கோரிப்பாளையம் சாலை பகுதி முழுவதிலுமாக தமுக மைதானம் உள்ளிட்ட பகுதிகளில் கூடியிருந்த ஏராளமான தொண்டர்கள் aiadmk பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு அளித்தார்கள். கைகளில் aiadmk பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் படத்தையும் அதே போன்று புரட்சி தலைவி அம்மா அவர்களும் சேர்ந்து இருக்கக்கூடிய படத்தை வைத்துக் கொண்டு அவர்கள் உற்சாகமான பதாகைகள் ஏந்தி புரட்சி தாய் சின்னம்மா வாழ்க என்ற முழக்கத்தோடு அவர்களை வாழ்த்து முழக்கங்களோடு அவர்களுக்கு கற்பூர ஏந்தி அவர்களுக்கு ஆரத்தி எடுத்து அவர்களை வரவேற்றிருக்கிறார்கள். தொடர்ந்து அந்த பகுதி முழுவதுமாக உற்சாகமான வரவேற்பு அளித்திருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது கோரிப்பாளையம் பகுதியில் இருக்கக்கூடிய தேவர் திருமகனாருடைய முழு உருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவதற்காக வந்தடைந்திருக்கிறார். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாருடைய முழு உருவ சிலைக்கு aiadmk பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவதற்காக தற்பொழுது அந்த பகுதிக்கு வந்திருக்கக்கூடிய நிலையில் அங்கு கூடியிருக்கக்கூடிய ஏராளமான aiadmk தொண்டர்களும் பொதுமக்களும் அங்கு கூடியிருக்கக்கூடிய பெண்களும் உற்சாகமான வரவேற்பு அளித்து வரக்கூடிய காட்சிகளை பார்த்து வருகிறோம். தொடர்ந்து அந்த பகுதியில் கூடியிருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டர்களும் உற்சாக மிகுதியால் aiadmk பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு அளித்து வரக்கூடிய காட்சிகளை தான் நாம் பார்த்து வருகிறோம். அந்த தேவர் திருமகனாருடைய சிலைக்கு கீழ் அமைந்திருக்கக்கூடிய பகுதியில் கூடியிருக்கக்கூடிய ஒவ்வொரு பொதுமக்களும் பெண்களும் aiadmk பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாருடைய சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தக்கூடிய அந்த காட்சிகளை பார்ப்பதற்காக கூடி நின்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று அந்த பகுதிக்கு வந்திருந்த போது ஏராளமான பெண்கள் அந்த பகுதியில் கூடியிலிருந்து உற்சாகமான வரவேற்பு அளிக்கக்கூடிய அந்த பார்க்க முடிந்தது. ஏனென்றால் aiadmk இயக்கம் என்பது ஒரு பெண்களுக்கான, ஏழை எளிய மக்களுக்கான இயக்கம் என்ற அடிப்படையிலும் அந்த பெண்களுக்கான ஆதரவு தற்போதைய திமுக ஆட்சியில் இல்லாத ஒரு சூழலில் தான் பெண்களுக்கு அம்மா எப்படி ஒரு ஆட்சியை விட்டு சென்றார்களோ, அம்மா எப்படி பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தினார்களோ அதே போன்ற திட்டங்களை aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் முதலமைச்சர் ஆன பின்பாக தான் செய்ய முடியும், அவரால் தான் செய்ய முடியும் என்ற ஒரு நம்பிக்கையோடு அவர்கள் 2026இல் aiadmk ஆட்சி அமையும், அப்போது புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களால் தான் அம்மாவுடைய ஆட்சியை மீண்டும் உருவாக்க முடியும் என்ற எண்ணத்தோடு அவர்கள் வந்து வரவேற்பு அளிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. கோரிப்பாளையம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாருடைய சிலைக்கு தற்பொழுது aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் நேரடியாக மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவதற்காக அந்த தேவர் திருமகனார் சிலையை நோக்கி அவர்கள் புறப்பட்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த பகுதியில் கூடியிருக்கக்கூடிய ஏராளமான பக்தர்களும் அதே போன்று அந்த பகுதியில் தேவர் திருமகனார்.
சின்னம்மா, சின்னம்மா, சின்னம்மா.
நீங்க வாங்கி போட்டுங்க சார், நீங்க வாங்கி போட்டு
கழக பொதுச்செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா, கழக பொதுச்செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா, கழக பொதுச்செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா.
மதுரையிலிருந்து பசும்பொன் கிளம்பும் வழியில் aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தற்போது மதுரை கோரிப்பாளையம் பகுதியில் இருக்கும் தேவர் திருமகனாரின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். நேரலையாக நாம் பார்த்தோம். அப்பகுதிக்கு வருகை புரிந்த aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கோரிப்பாளையம் பகுதியில் இருக்கக்கூடிய தேவர் சிலைக்கு aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் தெப்பக்குளம் பகுதியில் அமைந்திருக்கும் maruthu sagotharargal சிலைக்கு இன்னும் சற்று நேரத்தில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்த இருக்கிறார் aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள். மதங்களை கடந்து மக்களை ஈர்த்த மாமனிதர், தெய்வீகத்தை கட்டி காத்த தேசிய தலைவர், சாதி பேதங்களை உடைத்தெறிந்த உத்தமர், பிறந்த நாளிலேயே உயிர் நீத்த தெய்வ திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் 118வது ஜெயந்தி மற்றும் 63வது குருபூஜை விழாவில் aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா பங்கேற்பதற்காக பசும்பொன் பயணம் மேற்கொண்டிருக்கிறார். பசும்பொன் செல்லும் வழியில் மதுரை கோரிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய தேவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார் aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள். தற்போது கோரிப்பாளையத்திலிருந்து மதுரை தெப்பக்குளம் பகுதிக்கு aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் பயணம் மேற்கொண்டிருக்கிறார். முன்னதாக கோரிப்பாளையம் பகுதிக்கு வருகை புரிந்த aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
அன்னை தமிழ்நாட்டு அரசாட்சி நமதாக்க, அம்மாவின் அதிமுக கட்சியை சிறப்பாக்க, விழிப்புணர்வை இங்கு விதைத்து உருவாக்க.
தேவர் திருமகனாருக்கு மரியாதை செலுத்துவதற்காக aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா மதுரையில் தான் தங்கியிருந்த நட்சத்திர விடுதியிலிருந்து புறப்பட்டு தற்போது கோரிப்பாளையம் பகுதியில் இருக்கக்கூடிய தேவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். நேரலையாக பார்த்தோம். அவருக்கு தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு கொடுத்த காட்சிகளையும் நேரலையாக நாம் கண்டோம். இதனைத் தொடர்ந்து தற்போது மதுரை தெப்பக்குளம் பகுதியில் இருக்கக்கூடிய maruthu sagotharargal சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவதற்காக பயணம் மேற்கொண்டிருக்கிறார் aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள்.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாரின் 118வது ஜெயந்தி மற்றும் 63வது guru poojai விழாவில் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா பங்கேற்க இருக்கிறார். இது தொடர்பான நேரலை தகவல்களை தொடர்ந்து பார்க்கலாம் ஒரு சிறிய இடைவெளிக்கு பின்னர்.